வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு தமிழ் நாளிதழ்ல வந்த ஒரு புத்தக மதிப்புரை. விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் வாழ்க்கையை வச்சு எழுதின ராயசிம்மம்ங்கிற நாவலை பத்தி.
ஆமா, இந்த மதிப்புரை என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் சரித்திர நிகழ்வுகளோட ஒரு தொகுப்பு இல்ல.
அப்போ
ஒரு மாபெரும் மன்னரோட ஆட்சி காலத்துல நடந்த அரசியல் சதிகள், சூழ்ச்சிகள், அதிகார போட்டிகள்னு ஒரு விறுவிறுப்பான நாவலா இது எப்படி இருக்குன்னு காட்டுது.
இதுல என்னோட கவனத்தை ஈர்த்த முதல் விஷயம் நாவலாசிரியரோட எழுத்து நடைய புகழ்பெற்ற எழுத்தாளர் கல்கியோட நடையோட ஒப்பிடுறதுதான்.
வந்தியத்தேவனை ஞாபகப்படுத்துற மாதிரி கந்தன்னு ஒரு ஒற்றன் கதாபாத்திரம் இருக்கான். ஆனா அது வெறும் சாயல் இல்லாம கதைக்கு ஒரு முக்கிய கருவியா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே, சரி, கதை எங்க இருந்து ஆரம்பிக்குது?
அதுதான் இதுல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். கிருஷ்ணதேவராயரோட 12வது பட்டாபிஷேக ஆண்டு விழாவில இருந்து கதை தொடங்குது.
அப்படியா?
அவர் தன் தேவியரோட துர்கா பூஜைக்கு திருப்பதி போற அந்த பயணத்துல இருந்து தான் கதை விரியுது.
ஆஹா, ஒரு ஆன்மீக பயணத்திலயா? போர்க்களத்துல இல்லாம?
ஆமா, இது மன்னரை ஒரு மனுஷனா காட்டுது. அந்த பயணத்துல தன் ராணிகளோட பாதுகாப்ப அவர் எப்படி உறுதி செய்யறாருங்கிறத ரொம்ப பதைப்பதைப்போட விவரிச்சிருக்காங்களாம்.
கேட்கவே நல்லா இருக்கு. அப்போ இது வெறும் சரித்திர நிகழ்வு இல்ல, ஒரு மன்னரோட பர்சனல் சைடையும் காட்டுது. சரி, அந்த உலகத்தை எப்படி உருவாக்கியிருக்காங்க? அரண்மனை, உடைகள், அதெல்லாம் பத்தி ஏதாவது சொல்றாங்களா?
நிச்சயமா, ஒரு சினிமா ஆர்ட் டைரக்டருக்கு என்னென்ன தேவையோ அத்தனை நுணுக்கமான வர்ணனைகளும் இதுல இருக்குன்னு சொல்றாங்க.
உதாரணமா?
அரண்மனை அரங்குகள், அந்த லைட்டிங், உடைகள், ஆயுதங்கள்னு ரொம்ப தத்ரூபமா விவரிச்சிருக்காங்களாம். அதுவும் அழகியலோடு ஆக்ரோஷம் கலந்த எழுத்து நடைன்னு பாராட்டுறாங்க.
அழகியலோடு ஆக்ரோஷம், நல்லா இருக்கு.
ஆமா, அதாவது தேவைப்படுற இடத்துல மென்மையாவும் ஆக்ரோஷமான இடத்துல வன்மையாவும் காட்சிகள் இருக்காம்.
வர்ணனைகள் மட்டும்தானா, இல்ல வசனங்களும் வலுவா இருக்கா?
அதுவும் இருக்கு. அதுதான் இந்த நாவலுக்கு ஒரு தத்துவார்த்த கணத்தை கொடுக்குது. உதாரணத்துக்கு, கரணம் எனும்போது கோழைத்தனம், ஆயுதம் பயன்படுத்தினால் கோழையை விட கீழானவன், இந்த மாதிரி சக்தி வாய்ந்த வரிகள் இருக்குன்னு மேற்கோள் காட்டுறாங்க.
ஓ, அப்போ இது வெறும் ஆக்ஷன் கதை இல்ல, அதுக்குள்ள ஒரு ஆழமான பார்வையும் இருக்கு.
கரெக்ட்.
அப்போ மொத்தத்துல இந்த ராயசிம்மம் நாவலோட வெற்றிக்கு காரணம் அதோட பிரம்மாண்டமான வரலாற்று பின்னணி, நல்ல கதை சொல்லல், கல்கியோட தாக்கத்துல உருவான கதாபாத்திரங்கள், அப்புறம் தத்ரூபமான வர்ணனைகள்.
ஆமா, ஒரு நல்ல வரலாற்று நாவல் எப்படி இருக்கணும்னு சொல்றதுக்கு இது ஒரு அளவுகோலா இருக்கு.